அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சிஅனு கற்பது தமிழ். இந்த பதிவில் நாம் காண இருப்பது கடித இலக்கியம் மாதிரி வினாத்தாள். சரிங்களா? நிறைவான வினாக்கள் இருக்கின்றன. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடித இலக்கியத்தின் முன்னோடி என்று அழைக்கப்படுபவர் டி.கே. சிதம்பரநாத முதலியார். அதாவது நம்ம சொல்லுவோம் இல்லையா சுருக்கமா இரசிகமணி TKC, அவர் தான் இவர். சரிங்களா? கடிதம் என்பது ஏதேனும் ஒரு செய்தியை ஒருவர் குறிப்பிட்ட நபருக்கு குறித்து அனுப்புவதுதான் கடிதத்தின் இயல்பு ஆகும். கடித இலக்கியம் என்றால் என்ன? கடிதமானது உரிய வடிவத்துடன் பொருள் செறிவாலும் கற்பனை நயத்தாலும் சிறக்கும் பொழுது அது கடித இலக்கியம் ஆகிறது. இது முற்றிலும் உரைநடைக்கே உரியது என்று கூறிட முடியாது. காப்பியங்களிலும் சிற்றிலக்கியங்களிலும் கடித இலக்கியங்கள் உள்ளன. இப்ப பார்த்தோம்னாக்கும் நம்ம தமிழ் தூதுல நம்ம பார்ப்போம். அது பார்த்தீங்கன்னாக்கோ கடிதம் மாதிரி தான் வந்து தலைவி வந்து சோமேஸ்வரனுக்கு கூறுவதாக இருக்கும். தூது என்று கூறினாலும் கடித வடிவிலான அது. கதாபாத்திரங்களுக்கு இடையேயான தொடர்ச்சியான கடிதங்கள் மூலமாக கதையை நகர்த்தி செல்வது இவ்வகை இலக்கியம் ஆகும். இது பார்த்தீங்கன்னாக்கோ கதை கூறலில் இதுவும் ஒரு வகை உத்தி என்று கூறுவர். செயல் உலகில் கடித இலக்கியம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சீட்டுக்கவி. கடிதம் என்பதற்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள் யாவை? லிகிதம், ஆவணம், சொத்தம். சரிங்களா? அடுத்ததுதான் கடிதங்களுக்கு மாற்றாக பயன்படுவன யாவை? நாட்குறிப்பு பதிவுகள், செய்தித்தாள் குறிப்புகள். இலக்கிய கடிதங்கள் எழுதுவதில் வல்லவர் ராபி சேது பிள்ளை. புனைக்கதை வடிவில் அமைந்த கடித இலக்கியங்கள் யாவை? மறைமலை அடிகள் எழுதிய கோகிலாம்பாள் கடிதங்கள், வே. சாமிநாத சர்மா எழுதிய அவள் பிரிவு என்பவை புனைக்கதை வடிவில் அமைந்த கடித இலக்கியங்கள் ஆகும். கடித வகை இலக்கியங்கள் எந்த நூற்றாண்டு வரை புகழ்பெற்று இருந்தன? கிபி 19ஆம் நூற்றாண்டு வரை புகழ்பெற்று இருந்தன. தமிழில் கடித இலக்கியங்களின் வகைகள்: உண்மை கடிதங்கள், புனைவு கடிதங்கள், தற்பொழுது மொழிபெயர்ப்பு கடிதமும் ஒன்று வந்து கொண்டிருக்கின்றது. அடுத்ததாக உண்மை கடித வடிவில் அமைந்த கடித இலக்கியங்கள் யாவை? கருமுத்து தியாகராஜ செட்டியார் கடிதங்கள், டாக்டர் மூவாவின் கடிதங்கள், இரசிகமணி கடிதங்கள், மறைமலை அடிகளார் கடிதங்கள், பாரதியின் கடிதங்கள் ஆகியவை உண்மை கடித வடிவில் அமைந்த கடித இலக்கியங்கள். புனைவு கடித வடிவில் அமைந்த கடித இலக்கியங்கள் யாவை? மூவா அவர்கள் எழுதிய அன்னைக்கு, தங்கைக்கு, தம்பிக்கு, நண்பர்க்கு என்கின்ற 4 வகையான கடித இலக்கியம். அடுத்து அண்ணாதுரை பார்த்தோமானால் தம்பிக்கு அண்ணாவின் கடிதங்கள், அது பார்த்தீங்கன்னா 9 தொகுதிகள். நன்றாக நினைவு கொள்ளுங்கள். மூவா எழுதி எல்லாமே ஒவ்வொரு நூல் தான், அதாவது ஒவ்வொரு தொகுதி தான். ஆனால் 4 வகையான நபர்களுக்கு அவர் எழுதியிருக்கின்றார். அண்ணாதுரை அவர்கள் ஒரே நபருக்கு தான், ஆனால் 9 தொகுதிகள் இருக்கின்றன. அடுத்து கவியோகியின் கடிதங்கள், தலைவர்களுக்கு, முக்தி நெறி, வீர தமிழருக்கு, இல்லற நெறி என்கின்ற 4 அடிப்படையில் எழுதியிருக்கிறார். அது இல்லற நெறி என்பது கட்டுரை தன்மை அடிப்படையில் காணப்படுகிறது. அடுத்ததாக மொழிபெயர்ப்பு கடித வகை கடித இலக்கியங்கள் யாவை? செஸ்டர்ஃபீல்டின் கடிதங்கள், டால்ஸ்டாய் கடிதங்கள், பிளாட்டோவின் கடிதங்கள், ஜவஹர்லால் நேருவின் கடிதங்கள், ஹோரேஸ் வால்போல் கடிதங்கள் ஆகியவை மொழிபெயர்ப்பு கடித வகை இலக்கியங்கள் ஆகும். சரிங்களா? கடிதங்கள் கூறும் தகவல்களின் இயல்புகள் என்ன? அதாவது ஒவ்வொரு கடிதங்கள்ல எதை பற்றியெல்லாம் எழுதுவாங்க, அதான் இயல்புகள். செய்திகள் தருதல், அறிவுறுத்தல், சீர்திருத்துதல், அங்கதம், எள்ளல். எள்ளல்னாக்கோ கெட்டையர்னு சொல்லுவோம் இல்லையா, அது அது சரிங்களா? கடிதத்தின் வளர்ச்சி நிலை. முதல் முதல் தொடக்க காலத்தில் பார்த்தோமானால் ஆள் மூலம் சொல்லி அனுப்புதல், அதாவது தூது எனப்படும். சொல்லி அனுப்ப இயலாதவற்றை எழுத்தாணை கொண்டு பனை ஓலையில் எழுதி அனுப்புதல், அதன் பெயர் முடங்கல். வடமொழியில் இதனை பத்திரம் என்று கூறுவார்கள், அதாவது இலை என்று கூறுவார்கள். சரிங்களா? அடுத்து கடி என்றால் விரைவு என்று பொருள். விரைவாக சென்று சேர்வதால் கடிதம் எனப்பட்டது. பண்டைய காலத்தில் கடித போக்குவரத்துக்காக புறா, நாய், கிளி ஆகியவற்றை பயன்படுத்தினர். இதைத்தான் அப்ப வந்து நம்ம தமிழ் ஒரு செய்தியில சொன்னோம். அதாவது தூது அனுப்பக்கூடிய பொருட்கள் 10 அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருக்கோம். அந்த மாதிரி அனுப்பல அது பார்த்தீங்கன்னாக்கா கிளியை அனுப்புவதாக. அடுத்து பாடல் மூலம் கடிதம் எழுதுவது சீட்டுக்கவி என்று அழைக்கப்படுகிறது. அவை இவ்வாறாக கடிதம் என்பது வளர்ந்து வந்தது. ஆனா இன்றைக்கு தகவல் தொழில்நுட்பத்துல பார்த்தோமானால் கொஞ்சம் பார்க்கும் பொழுது இமெயில் எனப்படுகின்ற மின்னஞ்சல் மூலமாக கடிதங்கள் வளர்ந்தன. அதன் பிறகு பார்த்தோமானால் அலைபேசியினுடைய வரவு வர ஆரம்பித்தது. அப்பொழுது குறுந்தகவல் SMS அந்த மாதிரி வடிவில் வந்தன. அதன் பிறகு அதையே வந்து மின் மூலமாக அனுப்புதல் அப்படிங்கிறது MMS எல்லாமே கடித வடிவம் தான். இப்போ பார்த்தீங்கன்னா அலைபேசி வந்து தகவல் தொழில்நுட்ப அலைபேசியாக இருக்கின்றது. அதனால பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு போன் எழுதும். அந்த மாதிரி இப்போ பார்த்தோம்னாக்கா இப்பெல்லாம் SMS, MMS, அதுக்கு அடுத்த கட்டமாக பார்த்தோம்னால் Whatsapp என்கின்ற ஒரு கடித வகை இலக்கியமாக அது கருதப்படுகின்றது.
சரிங்களா? இப்படியா கடித இலக்கியம் வளர்ந்து கொண்டு வருகின்றது. முதன் முதலில் எழுதப்பட்ட கடித புதினம் என்று கூறப்படுவது எது? ஸ்பெயின் மொழியில் எழுதப்பட்ட Prison of Love என்கின்ற புதினம். கடித வடிவில் தொகுக்கப்பட்ட காந்தியடிகளின் உரை சுரத் நகரில் நடைபெற்ற இரண்டாவது கல்வி மாநாடு, அதாவது 2/10/1917 நடைபெற்றது. அதில் அவர் ஆற்றிய தலைமை உரைக்கு கடித வடிவில் தொகுக்கப்பட்டது. சரிங்களா? மு. வரதனார் அவர்கள் எழுதிய கடித இலக்கியங்களின் பெயர்கள் யாவை? தம்பிக்கு தம்பி எழுதிற்கு. அண்ணா தம் கருத்துக்களை கடித வடிவில் எந்த இதழ்களில் எழுதி வந்தார்? காஞ்சி மற்றும் திராவிட நாடு என்னும் இரு இதழ்களில் எழுதி வந்தார். தமது நாட்குறிப்பை கடித வடிவில் எழுதி வைத்தவர். அவற்றின் பெயர்கள் ஆனந்தரங்கம் பிள்ளை என்பவர் எழுதி வைத்தார். அதன் பெயர் தினப்படி செய்தி குறிப்பு செஸ்டர் லிகிதம். ஆனந்தரங்கம் பிள்ளை என்பவர் யார்? ஏன்னா மிக முக்கியமான ஒரு கடிதம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கோ இந்த கடித வடிவம் என்கின்ற இந்த நாட்குறிப்பு என்பது அவர் மிக முக்கிய இடம் வகிக்கிறார். அதனால் அவர் பற்றிய கருத்துக்கள். எம்பார் என்பவரிடம் கல்வி கற்றவர். பிரெஞ்சுக்காரர்களுக்கும் இந்திய மன்னர்களுக்கும் பாலமாய் இருந்தவர். துப்ளக்ஸ் ஆளுநரின் மொழிபெயர்ப்பாளராக, அதாவது துபாஷியாக பணியாற்றியவர். துபாஷி அப்படின்னாக்கும் இரண்டு பாஷைகள் பேசுபவர். து பாஷி, பாஷைனாக்கும் மொழியின் அர்த்தம். து அப்படின்னாக்க இரண்டு, இரண்டு மொழிகளை அறிந்த வல்லவர் வந்து துபாஷி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவர் வந்து பிரெஞ்சு மொழிக்காரருக்கும் நமது இந்திய மொழியில அந்த மன்னர்களுக்கும் இவர் பாலமாய் இருந்ததால் துபாஷியாக பணியாற்றினார். திவானாகவும் இருந்தவர். தாக்கு கிடக்கும் நடத்தி வந்தவர். சரிங்களா? உன் மானத்தை விட நாட்டின் மானமே பெரிது என்று கூறியவர் மூவா. தலைவர்களுக்கு என்னும் தலைப்பில் கடிதம் எழுதியவர் சுப மாணிக்கம். வட இமயம் தென்குமரி ஆகியவை குடியரசு நடத்தும் கோடார் என்போர் படிமிசை சிறந்த பாரதம் வாழ்கிறது. இன்னும் அப்படியே பாடல் பெரிதாகிக் கொண்டே போகும். கிட்டத்தட்ட 50 வரிகள் இருக்கின்றன இந்த பாடல். சரிங்களா? என்னும் இவ்வடிகள் எந்த நூலில் இத்தலைப்பில் அமைந்துள்ளன? அதாவது எந்த தலைப்பில் அமைந்துள்ளன? ராஜப மாணிக்கம் அவர்கள் எழுதிய தலைவர்களுக்கு என்னும் கடித இலக்கியத்தில் இந்திய பாயிரம் என்கின்ற தலைப்பில் இந்த வரிகள் அமைந்துள்ளன. சரிங்களா? முக்கியமான வினாப்பா பார்த்துக் கொள்ளுங்கள். அடுத்து, தாங்கள் 10 ஆண்டுகளாக குடல் இறக்கத்தால் வருந்துவது தெரிந்து மிக மனம் உடைகின்றேன். தங்களை நேரில் காணும் போது மருந்து இல்லாமலே நோய் நீக்க யான் தெரிந்த எளிய முறைகள் சிலவற்றை தங்களுக்கு தெரிவிப்பேன். இன்னும் நிறைய தகவல்களை எழுதுகின்றார் அவர் என்று தன் பள்ளிக்கூட நண்பனுக்கு கடிதம் எழுதியவர் யார்? வேதாசலம், அதாவது மறைமலை அடிகள். அவர் வந்து பள்ளிக்கூட நண்பன் சொல்லி போட்டு வேதாசலம் தான் கொடுத்திருப்பார். சரிங்களா? 24வது வினா. ஆனந்தரங்கர் நாட்குறிப்பை தரவாக கொண்டு எழுதப்பெற்ற நாவல் எது? வானம் வசப்படும்.
ஆனந்தரங்கம் பிள்ளை எழுதிய நாட்குறிப்புகள் எத்தனை தொகுதிகள்? 12 தொகுதிகள். நாட்குறிப்பு என்னும் சொல் லத்தீனில் எவ்வாறு குறிக்கப்படுகிறது? டைரியம். ஆனந்தரங்கம் பிள்ளையின் சிறப்பு பெயர் இந்தியாவின் பெப்பீஸ். அந்த பேப்பர் என்கின்ற அடிப்படையில் இவர் நிறைய எழுதியதனால் அந்த அடிப்படையில் அவரது பெயர் இவ்வாறு அமைந்தது. தலைமை உன்னை தேடிக்கொண்டு வந்தால் வரட்டும், நீ அதை தேடி போய் அலையாதே என்று அறிவுறுத்தியவர் மூவா ஆவார். நன்றாக நினைவு கொள்ளுவார். கடித இலக்கியம்தான் இந்த பொதுவான வினாக்கள் இருந்தாலும் இந்த மாதிரியான குறிப்புகள் அடங்கும் பார்த்தீங்கன்னாக்கோ தேர்வுக்கு வருமா. இதை கூறியவர் யார், அதனை சுட்டிக்காட்டியவர் யார் என்றெல்லாம் வரும்பா. சரிங்களா? பெருவற்றி அல்லவோ அண்ணா என முழக்கமிட்டார் என்று அண்ணா யாருக்கு கடிதம் எழுதினார்? தம்பிக்கு கடிதம் எழுதினார். தமிழ் நாடகக்கலைக்கு ஒரு பெர்னாட்ஷா என்று அழைக்கப் பெறுபவர் யார்? அறிஞர் அண்ணா. தொண்டுக்கு முன்பு தலைமைக்கு பின்பு என்று கூறியவர் மூவா. பொங்கல் புதுநாளின் மாண்பினை எந்த இதழ் மூலம் அண்ணா விளக்கினார்? காஞ்சி என்கின்ற இதழின் மூலம் அண்ணா அவர்கள் விளக்கினார். தமிழர்களிடையே ஒற்றுமையை வளர்க்கும் சிந்தை சொல் செயல்களையே போற்று என்று கூறியவர் மு.வ அவர்கள். பாட்டாளி ஓய்வு பெறுவது சமூக நீதியில் ஒன்று. இது யாருடைய கூற்று? அறிஞர் அண்ணா அவர்களின் கூற்று. சரிங்களா? அடுத்தது பொறுத்துக இருப்பார். இந்த பக்கம் ஜவஹர்லால் நேரு தலைவர்களுக்கு தம்பிக்கு மறைமலையடிகளார் கடிதங்கள். இந்த பக்கம் உலக வரலாறு வ. சுப. மாணிக்கம், அறிஞர் அண்ணா, அன்பு பழம் நீ. அதாவது இதெல்லாம் எழுதினது யாரு, என்ன தலைப்புல, எல்லாமே விடை நேரடியாகத்தான் அமைந்திருக்கின்றது. ஜவஹர்லால் நேரு எழுதிய கடிதங்கள் உலக வரலாறு என்கின்ற பெயரில் தொகுக்கப்பட்டிருக்கின்றன. உலக சரித்திரம் என்றும் கொடுப்பார்கள். இதை நன்றாக நினைவில் கொள்ளுங்கள். தலைவர்களுக்கு வ. சுப. மாணிக்கம் அவர்கள் எழுதியது. தம்பிக்கு அறிஞர் அண்ணா அவர்கள் எழுதிய கடிதங்கள். மறைமலை அடிகளார் கடிதங்கள் தொகுத்தவர் அன்பு பழம் நீ என்பவர். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா கூற்றுகள் கொடுத்து இது யாருடைய கூற்று என்று கேட்கலாம். இந்த நாட்டில் சொன்னபடி செய்ய ஆள் இல்லை, ஆனால் கண்டபடி சொல்ல ஆள் ஏராளம் என்று கூறியவர் டாக்டர் மு. வரதராசனார் அவர்கள். போர் என்றால் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, கெடாத அறப்போர் என்று கூறியவர் அறிஞர் அண்ணா. நீ யார்களும் தமிழிலேயே பேசு, உலகத்தார் அனைவரும் தாய்மொழியில்தான் பேசுகின்றனர் என்று கூறியவர் யார்? மூவா அவர்கள். சரிங்களா? அடுத்து என்னுடைய நூல்களுக்கு விலைகள் மிகுதியா இருக்கின்றன என்று எழுதி இருக்கின்றனர். அதனை ஒரு வகையில் யாரும் ஒப்புக்கொள்கின்றேன். இன்னும் நிறைய கருத்துக்கள் எழுதுகின்றார். ஆங்கில நூல்களை எழுதி வெளியிடப்படும் நூல்கள் எவ்வளவு விலை உயர்ந்தனவாய் இருப்பினும் அவற்றை வாங்கி படிப்போர் தொகையும் நூறாயிரக்கணக்காய் இருப்பது தாங்கள் அறிந்தது. அப்ப அதனை வாங்கி படிப்போர் தொகை என்ன அர்த்தம்? வாங்கி படிக்கின்றவர்கள் எண்ணிக்கை அதிகமாகிட்டே இருக்கு. அது எப்படி நூறாயிரக்கணக்காய் இருக்கின்றது.
இந்நிலையில் எம்முடைய நூல்களை வாங்கி கற்பவர்கள் கால் அல்லது அரை அல்லது முக்கால் ரூபாய் கொடுத்து வாங்குவது பெரிதாய் நினைக்கிறார்களே ஒழிய எமது பெரும் செலவையும் எமது பேர் உழைப்பையும் சிறிதும் நினைத்து பார்க்கிறார்கள் இல்லை. தமது வாழ்க்கை செலவிற்கும் மனச்சடங்குகளுக்கும் கடன் வாங்கியாகிலும் மிகுதியாக செலவழிக்கின்றார்கள். அவையெல்லாம் பெரும் செலவாக அவர்களுக்கு தோன்றவில்லை. எப்போதோ அருமையாக வாங்கும் இரண்டொரு நூலுக்கு, அருமையாகன்னா என்ன அர்த்தம்? சூப்பர் என்கின்ற பொருள் கிடையாது. ரேர், எப்பவோ ஒரு தடவை புக்கு வாங்குறாங்க, அதான் அருமையாக வாங்கும் இரண்டொரு நூலுக்கு ஆகும் செலவு பெரிதாக நினைக்கிறார்கள் என்று வருந்தி கடிதம் எழுதியவர் யார்? மறைமலை அடிகள். சரிங்களாப்பா? ஆக இதுவரைக்கும் பார்த்தோமானால் நம்ம கடிதம் என்றால் என்ன, அதனை வளர்ச்சி நிலை எவ்வாறாக இருந்தது, அதில் சிறந்த அறிஞர்கள் யார் யார், அவர்களின் சிறப்பு பெயர்கள் என்னென்ன என்பது பற்றி நாம் பார்த்தோம். இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றையும் இணைத்து படியுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.